வணக்கங்க. இப்போ நம்ம சிதம்பரம் அருகில் குமராட்சி பகுதியில் இருக்கோம். இந்த குமராட்சின்றது கொள்ளிட கரையோரம் இருக்கிற வயல்லாம் இங்கே இருக்குங்க. குமராட்சி அருகில் இங்கே வந்து நம்ம தை மாதம் அறுவடை பண்ணுற நெல் அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தொடர் பயிராக வந்து உளுந்து, பச்சை பயிறு இதெல்லாம் வந்து விரைச்சி விட்ருவாங்க. இந்த உளுந்து, பச்சை பயிறு இது எல்லாமே வந்து இங்கே வந்து பயிரிடுவாங்க. அதை போட்டுட்டு தான் வந்து அறுவடை இயந்திரத்தையே வந்து வயலில் இறக்குவாங்க. இது வந்து 27 தாவரம் நம்ம உளுந்து, பச்சை பயிறு எல்லாமே. இந்த பகுதியில் வந்து ஒரு 1.25 லட்சம் ஏக்கர் வந்து இயற்கை இது விவசாயம் நடக்குது. எல்லாமே ஃபுல்லாக வந்து அணைக்கரை பாசனம். நம்ம காவிரி டெல்டா தான் இது, இந்த கடலூர் மாவட்டத்தில். இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, அறுவடைக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இது போடுவாங்க. நம்ம இந்த உளுந்து, பச்சை பயிரை இது வந்து 27 தாவரம், நம்ம நெல் வந்து 27 தாவரம். அதனுடைய தொடர் பயிராக வந்து வயலை வந்து நம்ம பலப்படுத்துறதுக்காக இந்த 27 தாவரத்தை போடுறதை இங்கே ஒரு பாரம்பரியமான பழக்கமாக வச்சுருக்காங்க. இந்த பகுதியில் வந்து அந்த வைக்கோல்லாம் பார்த்திங்கன்னா அதிலேயே வந்து எல்லாமே போர் கட்டி முட்டு முட்டாக இருக்குங்க. இந்த பச்சை பயிறு உளுந்தெல்லாம் எடுத்த பிறகு தான் அந்த வைக்கோலை வந்து டிராக்டரில் வச்சு வெளில கொண்டு வருவாங்க, வீட்டுக்கு கொண்டு வருவாங்க மக்கள். வழி இருக்கவங்க வீட்டுக்கு கொண்டு போடுவாங்க, முடியாதவங்க வயல் உள்ளேயே வந்து போர் கட்டி வச்சுருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 80 நாளுக்குள்ளே தான் அந்த பயிர், உளுந்து பச்சை பயிர் எல்லாமே. இதில் வந்து இன்றைக்கி என்னென்னா நம்ம வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ ரசாயனங்கள் அடிக்கலை. இன்றைக்கி வந்து ஒரு 4-5 விதமான ரசாயனங்கள்லாம் அடிக்கிறாங்க. அதாவது அந்த செடியை வந்து வளர்கிறதுக்கு, களையை அழிக்கிறதுக்கு, அதில் வந்து பூ வர்றதுக்கு, காய் வந்து நல்லா திரட்சியாக உருவாகிறதுக்கு, கொட்டாமல் இருக்கிறதுக்குன்னு பல ரசாயனங்கள் அடிக்கிறாங்க. ஒரு 80 நாள் பயிரில் 10 நாளைக்கு ஒரு முறை ரசாயனத்தை வந்து மீண்டும் மீண்டும் அடிக்கிறதுனால அதை நம்ம வந்து ஒரு சுவையாக எடுத்து சாப்பிடவோ அல்லது அதில் வந்து அவ்வளோ நஞ்சு வந்து அதில் ஏறிடுது. அந்த ரசாயன அந்த கழிவுகள்லாம் அதில் வந்து ஏறிடுது. அது இல்லாமல் நம்ம வந்து இந்த மக்களுக்கு கொடுக்கணும். நம்ம ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி அப்போல்லாம் வயலில் போனோன்னா ஈஸியாக அந்த உளுந்து பச்சை பயிர் எல்லாமே நம்ம வந்து பறித்து சாப்பிட முடியும் நம்மளால். இன்றைக்கி அப்படி இல்லை. பறித்து சாப்பிட்டாலே அந்த கசப்பு தன்மை அதிகமாக இருக்குது. அந்த ரசாயனத்தினுடைய இது பாதிப்பு அவ்வளோ இருக்குது அதில். அது இல்லாமல் இப்போ நம்ம அந்த சிதம்பரம் பகுதி அந்த மரபு வழி இயற்கை வழிகள் குழு அந்த கேப்பு நம்ம அவங்க வந்து ஒரு 400லேருந்து ஒரு 500 ஏக்கர் வரைக்கும் இன்றைக்கி வந்து அந்த இயற்கை விவசாயத்தை வந்து இந்த பகுதியில் வந்து வளர்த்தெடுத்து அதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க மூலிமா வந்து நமக்கு வந்து இந்த உளுந்து பச்சை பயிர் எல்லாமே இயற்கையில் வந்து கிடைக்கிது நமக்கு. இது ஒரு சிறப்பான விஷயம். அதாவது இவங்க வந்து இயற்கையாக பண்ணுறாங்களா இல்லையான்றதை, இயற்கையாக பண்ணுறதை வந்து நம்ம வந்து ஒருங்கிணைச்சு அதுக்கான சரியான சந்தையை உருவாக்க முடியலன்றது தான் வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி இயற்கையில் வந்து கரும்பு பண்ணுறாங்க, அந்த முழு கரும்பையும் நம்மளால் வந்து நாட்டு சர்க்கரை வெல்லம் ஆக்க முடியல. அது மாதிரி இந்த பகுதியில் வந்து ஒரு 300 ஏக்கர் நடக்குது பச்சை பயிறு உளுந்து. அவ்வளோ ஒரு சிறப்பான பச்சை பயிறு உளுந்து இந்த பகுதி வந்து அதுக்கு ஒரு சிறப்பான பகுதி. இது ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான் போட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.